Mithraவின் kuviyamidum nesam, அத்தியாயம் பத்து. கருப்பு நிறத்தில் ஜீன், ஊதா வெள்ளை வர்ணங்கள் நிறைந்த டிஷர்ட், கண்களை மறைத்தபடி கருப்பு கண்ணாடி, கொஞ்சமாக வளர்ந்த தாடை, கன்னங்களை நிறைந்திருக்கும் தாடி என கையில் ஒரு பெட்டியை இழுத்தபடி படு அசாத்தலாக வந்து நிற்பவனின் வரவு வல்வரவுதான் சிவன்யாவிற்கு. மலர்ந்த முகத்தோடு அருகில் வந்த மனோகரை நோக்கி, நீ ஏன் இங்கே வந்த? அனல் பார்வையில் முறைத்தபடி வினவினாள். நீங்க எங்கேயோ அங்கதான் நான் தோள்களை குலுக்கியபடி இலகுவாக கூறியவனை மேலும் உற்று பார்த்தாள். Mano, I am your boss. இறுகிய குரலில் அதட்ட நினைத்து அதிகாரம் காட்டினாள். ம், அதான் ஹெல்ப்புக்கு வந்தேன். சர்க்கரை பாகாக இலகி உருகி நின்றான். நீ வேண்டான்னு அன்னைக்கே சொன்னல, ஸ்டூடியோல வேலையை பார்க்காம என்னோட வந்து என்ன செய்ய போற? நீங்க இல்லாம ஸ்டூடியோல நான் என்ன செய்ய போறேன்? மனோ! பற்களை கடித்தவளின் முகமும் குரலும் இறுகியது. வார்த்தைக்கு வார்த்தை வாதாடுகிறானே, இல்லை உணர்ந்துதான் பேசுகிறானா? சந்தேகம் குடைந்தது சிவன்யாவின் உள்ளத்தில். இல்லைங்க, வேற ஒன்றும் இல்லை, தனியா போறீங்களே உங்களுக்கு துணையா என்றவன் அவள் பார்வையின் உஷ்ணம் உணர்ந்து உதவியா வரலான்னு ஒரு நல்ல எண்ணத்துல தாங்க என்றான் நல்ல பிள்ளையாக. சிவி இன்னும் நம்பாமல் பார்த்து கொண்டிருக்க, ஏங்க இப்படி பார்க்குறீங்க? உண்மையை சொல்லிடுறேன், உங்கள் செலவில் கொச்சியை சுற்றி பார்க்குற திட்டத்தில் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தர்ஷன் வேற உங்களை பார்த்துக்க சொல்லி கெஞ்சி கேட்டான், அதான். அசராது பொய்யுரைத்தான். கருவிழிகள் கண்ணலாக சிவக்க மனோவின் முகத்திற்கு முன்பாக சட்டென தன் அலைபேசியை நீட்டினாள். அதில் இன்னும் இணைப்பிலே காத்திருந்தான் தர்ஷன். உன்னை பார்த்துக்க சொல்லி சொன்னான். பற்களை கடித்தவளை நேர்கொண்டு பார்க்க முடியாது மழுப்பியவன் பட்டன அவள் அலைபேசியை பறித்து இணைப்பை துண்டித்தான். மாமான்னு பார்த்தா என் மானத்தை வாங்குறதே வேலையா வச்சிருக்கான் பைவன். உள்ளுக்குள்ளே தர்ஷனை திட்டி தீர்த்தான். அங்கிருக்கும் காலி இருக்கையில் இலகுவாக அமர்ந்து காலாட்டி கொண்டே சிவியை நிமிர்ந்து நோக்கியவன், காரணம் எதுவானாலும் இருக்கட்டும், நான் உங்களுக்கு உதவியா இருப்பேன், நம்புங்க என்றான் உறுதியாக. அமைதியாக அமர்ந்த சிவி சில நொடிகள் யோசனையில் இருந்தாள். சமீப காலத்தில் இருக்கும் வேலைப்பளுவில் மனோவை ஒரு பொருட்டாக கண்டு கொண்டதில்லை. ஆனால் இப்போது யோசித்தால் கொஞ்சம் நெருடியது. ஸ்டூடியோவில் வேலையில் இருக்கும் போதெல்லாம் காஃபி என குரல் கொடுத்தாலே மனோவை காஃபி தயாரித்து எங்கிருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்துடுவான். முன்பெல்லாம் தன்னை கண்டாலே எட்ட ஓடுபவன் இப்போதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தை கூறிக்கொண்டு தன்னை சுற்றியே வருகிறான். முன்பை விட எளிதாக அதிகம் தன்னோடு பேசுகிறான், தன்னையும் பேச வைக்கிறான். ஏதாவது வேலையில் சந்தேகம் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். அலட்சியப்படுத்தும் போதும், தவறுகளை குறை கூறும் போதும், கோபத்தில் கடுகடுக்கும் போதும் முகம் சுணுங்கி சென்றாலும் மீண்டும் தன்னிடமே வந்து நிற்கிறான்.
மனோவோ, ஏங்க இந்த இருக்கிற கொச்சிக்கு ட்ரெயின்லேயே போயிருக்கலாம்ல, நீங்கள் ஹை கிளாஸ், உங்களுக்காக தான் ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் போட்டு வந்திருக்கீங்க, இதுக்கு மேலே நீங்களே செலவை பார்த்துக்கோங்க வளவளத்து கொண்டே இருந்தான். சிவன்யா இன்னும் யோசனையில் இருக்க, நீங்கள் தங்குற ஹோட்டலே எனக்கு ரூம் புக் பண்ணிடுங்க. மேலும் சீண்ட அவளோ நிமிர்ந்து பார்க்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எப்படியும் உங்களுக்கு நீங்கள் தாராளமாக பெரிய ரூம் தானே எடுத்திருப்பீங்க, அதிலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் என்றான் இலகுவாக. சிவி பார்வையிலே எரிக்க, நீங்கள் வேற எந்த இல்லைங்க எனக்கு, நம்புங்க என்ன என்றவன் மேலும் தாழ்ந்து வேண்டினான். சிவியின் பார்வை தன்னை சுற்றம் காட்டும்படி கட்டி சிரசெய்து உரசி பார்த்து ஆராய்வதையும் தான் உதிர்க்கும் ஒவ்வொரு வார்த்தையையும் அவள் உன்னிப்பாக கவனிப்பதையும் மனோகர் உணராமல் இல்லை. கொச்சி செல்லும் பயணிகளுக்கான அறிவிப்பு வர முதல் ஆளாக எழுந்து முன்னே சென்று விட்ட மனோ நீண்ட பெருமூச்சை விட்டு கொண்டான். யோசனையுடன் எழுந்து சிவியும் தனது உடைமைகளை இழுத்தபடி பின் சென்றாள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் இருவரும் கேரள மாநிலத்தில் கொச்சி விமான நிலையத்தில் தரையிறங்கி இருந்தனர். வெளியில் வந்ததுமே மனோவே டாக்ஸி அழைத்தான். இருவரும் உடைமைகளையும் மனோவை ஏற்றி வைத்துவிட்டு சிவிக்கு கதவை திறந்துவிட்டு மறுபுறம் ஏறிக்கொண்ட மனோ தங்க இருக்கும் நட்சத்திர விடுதியின் பெயரையும் கூறினான். இப்போது வரையிலும் சிவி இவனிடம் எதுவும் பேசவில்லை, மனோவும் பேசாமல் இல்லை. இப்போதுதான் யோசனையை விட்டு வெளியே வந்தவள், ஹோட்டல் உனக்கு எப்படி தெரியும்? உறுத்து நோக்கியபடி வினவினாள். ஊரே தங்கும் இடமோ விமான நேரமோ யாரிடமும் குறிப்பிட்டு சொல்லவில்லையே, இவன் எப்படி அறிந்தான்? உள்ளுக்குள்ளே குடைந்தது. எச்சரிக்கை உணர்வின்றி உளறிய பின்னே புத்தியில் உரைக்க மனோ இப்போது திருட்டு மொழியாக விழித்தான். சமாளிப்பாக சிரித்தவன், அது உங்க சிஸ்டம் ஓபன் பண்ணிட்டேன் இறங்கிய குரலில் உண்மையை தைரியமாக உரைத்தான். சிவி கடுமையாக முறைக்க, உங்க டேட் ஆஃப் பர்த்தை பாஸ்வேர்டா வச்சது உங்க தப்பு, மற்றபடி ஏன் தப்பு இல்லைங்க. அவள் மீது பழியை போட்டவன் பம்மினான். பாதுகாத்து வைக்கும்படியான ரகசியம் எதுவும் இல்லை என்றாலும் தன் ஊழியர்களுக்கு அதிகமாக இடம் கொடுத்துள்ளோம் என இப்போதுதான் புரிந்தது. மௌனமானவள் அதற்கு மேல் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. ஒரு மணி நேர பயணத்தில் ஹோட்டலை அடைந்திருந்தனர். மனோ மொத்த உடைமைகளையும் எடுத்து வர வரவேற்பில் விசாரித்து மனோவிற்கு அவசர அவசரமாக பிசினஸ் ரூம் ஒன்றை புக் செய்து வந்து சாவியை அவனிடம் நீட்டினாள். நேரம் நள்ளிரவே நெருங்கியிருந்தது. ஏற்கனவே சென்னையிலே உணவை முடித்து கொண்டதால் அறைக்கு வந்ததும் படுக்கையில் விழுந்தனர். சிவன்யா ஏற்கனவே தான் எடுத்ததில் தேர்வு செய்திருந்த புகைப்படங்களை கண்காட்சியில் வைக்கும்படியான அளவிற்கு ஃப்ரேம் செய்து பேக் செய்து அனுப்பி வைத்து விட்டார்.
ஷிவிக்கு உதவிக்கு ஒரு ஆள் தேவையாக இருக்க கொச்சியில் இருக்கும் தனது இரு நண்பர்களை தொடர்பு கொண்டு கேட்க இருவருமே இங்கில்லை, வெளியூரிலும் வெளிநாட்டிலும் இருப்பதாக பதில் மட்டுமே வந்தது. பரவாயில்ல, அங்கு சென்று பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தான் கிளம்பினாள். ஆனால் குறுக்கே இந்த மனோகர் வந்து மாட்டிக்கொள்ள மௌனமாக ஏற்றுக்கொண்டாள். அது மட்டுமின்றி மனோகரின் நோக்கம் என்னவென்று கண்டுபிடித்துவிடும் திட்டத்திலும் இருந்தாள். ஆனால் மனோவிற்கு இது எதுவும் தெரியாது. மனப்போன போக்கில் இங்கு வந்திருந்தான். காலையிலே அலைபேசி வழியாக மனோவை அழைத்து எழுப்பிவிட்டிருந்தாள் ஷிவி. மனோ எழுந்து கிளம்பும் நேரத்திற்கெல்லாம் ஷிவி ஆர்டர் செய்து வைத்திருந்த காலை உணவும் அறைக்கே வந்துவிட அதையும் உண்டுவிட்டு கீழே வந்தான். இவனுக்கு முன்பாகவே கிளம்பியிருந்த ஷிவி இவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். புன்னகை முகமாக புத்துணர்வோடு எதிர்வந்து நிற்பவனை ரசனையில்லாத பார்வையில் எதிர்கொண்டவள், மனோ, இதுல இருக்கிற அட்ரஸ்ல போய் போட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ஆர்ட் கேலரி வந்துடு, நான் முன்ன போய் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு வைக்கிறேன் என்றபடி அவன் கையில் இரண்டு முகவரி அட்டைகளை கொடுத்தாள். தலையாட்டியபடியே வாங்கி கொண்டவனை வியப்பாக நோக்கியவள் அமைதியாக தேவைக்கான பணத்தை கொடுத்துவிட்டு கிளம்பி சென்று விட்டாள். ஹோட்டலில் இருந்து வெளியே வந்த மனோவிற்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டது போன்றிருந்தது. கேரள தேசத்தில் இளங்காலை குளிர்காற்று தேகம் உரசி சில்லென்ற குளுமையும் புதுவித புத்துணர்வையும் கொடுக்க ஆழ்ந்து அனுபவித்தான். பயணத்திற்கு வசதியாக வாடகை கார் ஒன்றை ஏற்பாடு செய்து கொண்டு ஓட்டுநர் உதவியோடு சிவி கொடுத்த முகவரிக்கு சென்று புகைப்படங்களை பெற்றுக்கொண்டான். அங்கிருந்த கண்காட்சி அரங்கை அடைந்தவன் அனைத்தையும் அவனே சுமந்து வந்து சிவியின் வழிகாட்டுதல் படி பொருத்தி காட்சிக்கும் வைத்தான். சர்வதேச புகைப்பட கண்காட்சியில் பல்வேறு நாடுகளிலிருந்து சிறந்த புகைப்படங்கள் அனைத்தும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. வெவ்வேறு வித புகைப்படங்கள் அனைத்தும் அரங்கம் முழுவதும் நிரம்பியிருந்தது. கருப்பு வெள்ளை புகைப்படத்தில் பச்சிளம் குழந்தை ஒன்று பசியில் வீறிடுவதும், அடுத்த படத்தில் தேவதையை போன்றதொரு பெண் வந்து அணைத்து தூக்கி கொண்டு நெஞ்சோடு சரித்து பாலூட்டுவது போன்றும், அதற்கு அடுத்த புகைப்படம் இருவர் முகத்திலும் மலர்ந்திருக்கும் மென்னகையும் நிறைந்த சந்தோஷமும் பார்ப்பவர்களுக்கு ஒரு நிறைவை தந்தது. மூன்று தொடர்ந்து புகைப்படங்களில் தாய்ப்பால் தானம் குறித்த விழிப்புணர்வை ஒளியென்று ஒளியின் மொழியில் மொழிந்தது. கருப்பு வெள்ளையில் மழலையின் மீது அன்பும் கனிவும் தோற்றுவிக்கும்படி நேர்த்தியாக எடுக்கப்பட்டிருந்தது. கடந்து செல்பவர்களை கட்டாயம் ஒரு நொடி நின்று பார்க்க வைக்கும் அழகோடு ஈர்த்தது. மனோகர் தான் கால் கடுக்க நாள் முழுக்க அரங்கத்தில் நிற்கிறான். கண்காட்சியில் பார்த்து செல்பவர்கள் அமைதியாக செல்லும் போது நிற்க வைத்து இவன் அறிந்தவரை விளக்கங்கள் உரைப்பான். பாராட்டி சென்றால் அப்படியே அலைபேசியில் பதிவு செய்து பத்திரப்படுத்தியும் கொள்வான். பெரும்பாலும் வெளிநாட்டவர்களின் வருகை அதிகம் இருந்தது. காலையில் வந்தால் இரவு ஹோட்டலுக்கு திரும்பும் வரையிலும் அரங்கில்தான் இருந்தனர். தினமும் சிவி மற்ற புகைப்படங்களை காண புகைப்பட கலைஞர்களின் கருத்தரங்கு, நவீன புகைப்பட கருவிகள் பற்றி கலந்தோசிக்க, மேற்கத்திய இசை கச்சேரி என அனைத்திற்கும் சென்று விடுவாள்.
மனோகர் தான் இங்கு இருந்தான். சில நாட்கள் விரைவாக சிவி ஹோட்டலுக்கு திரும்பிவிட்டாலும் மனோ இறுதி வரையிலும் இருந்து வருவான். அவர்கள் உணவு நேரத்தை கவனித்து உணவு வாங்கி வருவதன் நான்கு நாளும் நல்ல முறையிலும் பெரிதும் சிவன்யாவிற்கு உதவியாக இருந்தான். உண்மையிலே சொன்னது போல் உதவியாகத்தான் வந்துள்ளான். நான் தான் ஏதோ சந்தேகம் கொண்டு விட்டோம் போல தன்னுள்ளே நினைத்தவள் இலகுவாக அவனோடு உரையாடத் தொடங்கினாள். இரண்டாம் நாள் மாலை கடற்கரையில் ஓர் நடைபயிற்சிக்கு சென்றனர். எப்போதும் போலே மனோ வாயோயாது வளவளக்க சிவி மௌனமோடு இதமான சுற்றுப்புறத்தையும் ஆலையோடு ஆதவன் அஸ்தமனத்தையும் பார்த்துவிட்டு திரும்பியிருந்தாள். வேலை தாண்டி வேறு எந்தவித பொழுதுபோக்கு, களிப்பு, கொண்டாட்டம் எதுவும் இல்லை. வெளியில் எங்கும் செல்லவும் இல்லை. இன்றோடு கண்காட்சி முடிய இருக்கும் நிலையில் இருள் சூழ இருக்கும் மாலை நேரமாக சிவியின் முன் வந்து நின்றான் மனோ. கண்காட்சி அரங்கத்தில் நுழைவில் இருக்கும் ஒரு மரபெஞ்சில் அமர்ந்திருந்தாள் சிவி. அலைபேசியில் கவனமிக்க முன்வந்து நிற்பவனை நிமிர்ந்து நோக்கினாள். நாளைக்கு சென்னைக்கு டிக்கெட் போட்டிங்களா என்றவன் வினவ தலையாட்டியவள், மார்னிங் ஃப்ளைட், நீ வரலையா என்றாள் கேள்வியாக புருவம் சுருக்கியபடி. வரணும், ஆனால் கொச்சி வந்ததுலேருந்து ஹோட்டலு, ஆர்ட் கேலரி, டாக்ஸி இதை தவிர வேற எதுவுமே பார்க்கவே இல்லையேங்க. எங்கேயாவது வெளியே போவோமாங்க என்றான் ஏக்கமாக. சிவியும் இந்த சில நாட்களாகவே இதே சுற்றுப்புறத்தில் தானே இருக்கிறாள். கண்காட்சி அரங்கில் நிறைந்த நிசப்தமும் ஒருவித சலிப்பை ஊட்டியிருந்தது. மனோவின் வாடிய முகம் பார்த்தவள் அருகிலிருந்த தனது கேமரா பையை தூக்கி கொண்டு தலையசைப்போடு எழுந்து கொண்டாள். அதிலே உற்சாகமடைந்தவன் அவள் பின்னே நடந்தபடி, ஏங்க எங்க போகலாம் என்றபடி அலைபேசியில் தேடுதல் செயலியை இயக்கினான். முகம் சொருக்கியவள், call me Shivi or ma'am. ஏங்க ஏங்கன்னு கத்தாத மனோ அதட்டினாள். முன் செல்பவளை நிமிர்ந்து பார்த்தவன் வசதியா போச்சு மனதில் நினைத்தவன் வசீகரமாக சிரித்தான். கிட்டத்தட்ட நாற்பது நிமிட பயணத்திற்கு பின் ஒரு தேவாலயத்தில் முன் வந்து இறங்கினர். மனோவின் முகம் அப்படியே காற்று போன பலூனாகி போனது. பப்பு, பார்ட்டி, ஹோட்டலு, திரையரங்கு எங்கேயாவது அழைத்து செல்வாள் என கொண்டாட்டமான மனநிலையில் இருக்க மொத்தமாக மண்ணை அள்ளி போட்டுவிட்டாள் சிவி. கொச்சியில் இருக்கும் பழமையான புனித தேவாலயத்தின் முன்னே தான் வந்து நின்றிருந்தாள். இறங்கிய சிவி விறுவிறுவென முகப்பு வாசல் வரையிலும் சென்றுவிட்டு அதன் பிறகே திரும்பி பார்க்க மனோ அங்கே நின்றிருந்தான். வருமாறு வார்த்தையின்றி தலையசைப்பில் அழைக்க வேண்டா வெறுப்பாக அருகில் வந்தவன், நானே போயிருந்திருக்கலாம், உங்களை போய் கூப்பிட்டேன் பாருங்க, என்ன சொல்லணும் உதட்டை சுளித்தவன் சடைத்து கொண்டான். உள்ளே சென்றபடியே, இது ரொம்ப பழமையான சர்ச் மனோ என்றவள் பொறுமையாக கூற, பார்க்கும்போதே தெரியுது பட்டன வாயடைக்க வைத்தான். வாஸ்கோடகாமா தெரியுமா? சிவி கேட்க முகத்தை சுருக்கி கொண்டு ஹிஸ்டரி புக்கில் படிச்சிருக்கேன் என்றான் மிதப்பாக. அவரோட உண்மையான கல்லறை இங்கே தான் இருக்கு. வாஸ்கோடகாமா உடலை இங்கே தான் வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் போர்ச்சுகலுக்கு எடுத்துட்டு போனாங்களாம். சிவி கூற வாயடித்து போனான் மனோகர். உயரமான கோபுரமும் உள்கட்டடமைப்பும் கட்டுமானம் அனைத்தும் பல ஆண்டுகள் பழமையான போதும் கம்பீரம் குறையாது காட்சியளித்தது. எத்தனை ஆண்டுகள் பழமையானது, எத்தனை எத்தனை முன்னோர்களின் பாதச்சுவடுபட்ட இடம். பிரமிப்போடு ஒவ்வொன்றையும் வியந்து பார்த்தவன் அமைதியாக சிவியின் பின் சென்றான். தேவாலயத்திற்கு சென்ற இருவரும் கடவுள் பிரார்த்தனையை செய்துவிட்டு முழுவதும் சுற்றி பார்த்தனர். போர்ச்சுகீசியர் டச்சுக்காரர்களின் கல்லறைகள் இருக்க கண்டனர். சிவி அனுமதிக்கப்பட்ட இடங்களில் சில புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டார். நேரம் சென்றதே தெரியவில்லை. இருவரும் வெளியே வர அலுத்து போயிருந்த சிவியை காரை அழைக்கும் முன் தடுத்த மனோ சாலையோரமாக நடக்க தொடங்கினான். உணவு தெருக்குள் அழைத்து வந்திருந்தான். வரிசையாக நீண்ட தெரு முழுவதும் இரண்டு பக்கங்களையும் உணவு கடைகளால் நிரம்பி வழிய தெரு முழுவதும் மக்கள் கூட்டமும் இருந்தது. ஃபுட் ஸ்ட்ரீட் எதுக்கு மனோ? நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். சிவி அழுத்தமோடு பற்களை கடிக்க நான் சாப்பிடுவேன் என்றபடி உள்ளே வந்திருந்தான். பாரம்பரிய உணவுகள் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளின் உணவு வகைகள் அங்கே கிடைத்தன. மனோ நின்று ஒவ்வொன்றையும் கேட்டு விசாரித்து வாங்கி ருசித்தான். எது வாங்கினாலும் இரண்டு பிளேட் தான். சிவி மறுத்த போதும் கேட்கவில்லை. இவளுக்கு பிடிக்குமென அதிகம் ஆசிய வகை உணவுகளையே வாங்கினான். போதும் போதுமென மூச்சு முட்டி போனது சிவிக்கு. தனியாக இரவு உணவே வேண்டாம் என்னும் அளவிற்கு வயிறார சுவைத்து விட்டுத்தான் அந்த வீதியை தாண்டி வெளியே வந்தனர். மற்றொரு புறம் வீதிக்கு அழைத்துச் சென்றான். நடைபாதை கடைகள் ஒவ்வொன்றிலும் நின்று பார்த்து பார்த்து அவன் வீட்டில் உள்ள அனைவருக்கும் பொருட்கள் வாங்க சிவி வேடிக்கை மட்டும்தான் பார்த்திருந்தாள். அண்ணன் மகனுக்கு பொம்மைகள், கர்ப்பிணியாக இருக்கும் அன்னைக்கு கலர் கலராய் கண்ணாடி வளையல்கள், அலங்கார நகைகள், சிகை அலங்கார பொருட்கள் என அவன் வீட்டு பெண்களுக்கு தேவையானதும் பிடித்ததுமாக பார்த்து பார்த்து வாங்கினான். வேடிக்கை பார்த்திருந்த சிவன்யா பிரமிப்பில் மலைத்து போனாள். எதிலும் கணக்கு பார்க்காதவன் இப்போது கணக்கே இல்லாத செலவு செய்ய ஒரு நொடி அவள் பார்வை மனோவை தழுவி திரும்பின. மனோ, நான் கிளம்புறேன் வெறுமையான குரலில் அறிவித்துவிட்டு சிவி திரும்பி நடக்க தொடங்கினாள். இருங்க வரேன் என்றபடி விரைந்து ஓடி வந்த மனோ அவளோடு இணைந்து நடந்தபடி இங்கே பாருங்க வாங்கிய பொருட்களை காட்டினான். சிவி காதோர சுருள் முடிகளை ஒதுக்கியபடி திரும்பி பார்க்க மஞ்சள் நிற தெருவிளக்கு ஒளிக்கும் ஒளிரும் பொன் சிலையாக மிளிர்ந்தாள்.
மனோகரால் அவள் முகம் தாண்டி பார்வையை திரும்ப முடியவில்லை. வாகன சத்தத்தில் கலைந்தவன் சட்டென குனிந்தபடி, இதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருளை எடுத்துக்கோங்க என்றான். தனியாக அவளுக்கென வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொள்ள மாட்டாள் என அறிந்தவன் தானே. சட்டென நிமிர்ந்து மனோவின் முகம் பார்த்தால் எந்தவித கள்ளம் கபடமின்றி அவன் வீட்டு பெண்களில் ஒருத்தியாக தன்னையும் நினைத்து கூறுகிறான் என்றே நினைத்திருந்தாள். நோ thanks மனோ தன்மையாக மறுத்தவள் முன்னேறி நடக்க இடைநின்று வழிமறித்த மனோ ஒரு சில்வர் நிற பெரிய ஜிமிக்கி ஒன்றை எடுத்து அவள் கன்னம் உரச அவளை தொடாது செவியோடு வதித்து ஒட்டி காட்டியவன், உங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குங்க என்றான் ஆசையாக. மனோ கண்டிப்போடு அதட்டி அழைத்தவள் வெடுக்கென அவன் கரங்களை தட்டியும் விட்டாள். மனோவிற்கு முகமே கசங்கி போனது. இப்போது நான் இவளை என்ன செய்து விட்டேன்? இத்தனைக்கும் இவளை தொடக்கூட இல்லை. இவள் மட்டும் என்னை தொட்டு வெடுக்கென தள்ளியும் விடுகிறாள். அன்பின் பரிசாக கொடுத்த சிறு பொருளையும் மறுக்கிறாளோ? அவள் அந்தஸ்திற்கு சிறு பொருள் என்பதால் தானே மறுக்கிறாள். இடியும் மின்னலும் என்று குமுறியவன் சிவியை பற்றி என்னென்னவோ நினைத்தான். அவள் நிகாரித்த கட்டும் கோபம். விறுவிறுவென விலகி நடந்தவன் ஒரு வண்டியை அழைத்து சிவியோடு தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தான். இடையில் வேறு எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. சிவன்யாவும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. எப்போதும் போல் இறுக்கமாகவே இருந்து கொண்டாள். இரவு நேர குளுமையும் வண்ணங்கள் உமிழும் மின்விளக்குகளும் எதையும் நின்று ரசிக்கவோ புகைப்படம் எடுக்கவோ இல்லை. இரவு பதினோரு மணி பொழுதில் இருவரும் ஹோட்டலுக்கு நுழைந்தனர். அடித்து போட்டதை போன்ற அலுப்பில் உள்ளே வந்த இருவருமே பிரம்மாண்ட வரவேற்பில் ஒரு ஓரம் இருந்த மின் தூக்கியை நோக்கி நடந்து கொண்டிருக்க, ஹே ஷிவ் சிவன்யா கேட்ட குரலில் இருவரும் ஒரு சேர திரும்பினர். இவர்களை நோக்கி கையசைத்தபடி நின்றிருந்தான் ஆதித்யா தேவ். அருகே ஓர் இளமங்கை, அவள் அருகே மேனேஜர். சோர்ந்த முகத்தில் சுந்தர புன்னகை ஒன்று மெல்லியதாக அரும்ப ஆதித்யாவை நோக்கி நெருங்கினாள் சிவி. இவன் எங்கே இங்கே? பற்களை கடித்தபடி கடுகடுத்த மனோவிற்கு அடிவயிற்றில் என்னென்னவோ பற்றி கொண்டு எரிந்தது. சிவி நெருங்கும் போதே கரங்களை நீட்டி அவள் உள்ளங்கையை பற்றி கொண்டான் ஆதித்யா. It's surprise, உங்களை இங்கே எதிர்பார்க்கவே இல்லை ஷிவ் என்றபடி கரம் குலுக்கிய ஆதித்யா பிடித்த இனிப்பினை கண்ட குழந்தையைப் போல் குதூகலித்தான். இங்க இன்டர்நேஷ்னல் போட்டோ பெஸ்ட் நடக்குது தெரியாதா? ஓ எஸ், நெற்றியோரம் தடவி கொண்டவன் இங்க ஒரு ஆட் ஷூட்டுக்கு வந்த, நாளைக்கு கிளம்பணும். சிவி கேளாமலே தன்னை பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொண்டான் ஆதித்யா. இருவரும் பேசிக்கொண்டிருக்க அருகில் நிற்கும் மேனேஜர் நினைவு வர அவள் புறம் திரும்பிய ஆதித்யா அவளது அறைக்கு செல்லுமாறு அனுப்பி வைத்தான். சிவிக்கும் அப்போதுதான் மனோவின் நினைவு வர திரும்பியவள் அவன் அருகே வந்தாள். நீ ஒரு ரூம்புக்கு போ மனோ, மார்னிங் பார்க்கலாம் என அறிவுறுத்தினால் இருவருக்கும் இடையில் இவ்வளவு நேரமாக இருந்த மௌனத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்தாள்.
கைகளை கட்டிக்கொண்டு கண்ணோடு கண் பார்த்த மனோகரோ, பேசிட்டு வாங்க, வெயிட் பண்றேன் மறுத்து பிடிவாதமாக நின்றான். மனோ, நாங்கள் வெளியில போறோம் ஷிவி அழுத்தி உரைக்க அதிர்ந்து பார்த்தவன், சரி போயிட்டு வாங்க, வெயிட் பண்றேன் அசைக்க முடியாத பிடிவாதத்தோடு நின்றான். இவன் மறுப்பான மறுமொழியில் சிவன்யாவின் முகம் முழுவதும் சூடேறி போனது. மனோகரை ஒரு நொடி உற்று பார்த்து முறைத்தவள் எப்போதும் போலே அலட்சியப்படுத்திவிட்டு தோள் பையோடு திரும்பினாள். திரும்பியவள் இரண்டு அடிதான் எடுத்து வைத்திருப்பாள். சட்டென அவள் கரங்களை எட்டி பிடித்தான் மனோ. அதிலும் அழுத்தமான பிடி எலும்புகள் நொறுக்குவது போன்ற வலியை கொடுத்தன. நன்றி.